பாஜக கூட்டணியை அதிமுக தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று பெங்களூரு புகழேந்தி தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், அதிமுக பொதுச் செயலாளர் தொடர்பான வழக்கு இன்னும் முடிவுக்கு வராத நிலையில் செயற்குழுவை கூட்டாமல் கூட்டணி குறித்து எப்படி முடிவு எடுக்கப்பட்டது என்று கேள்வி எழுப்பினார்.
எந்த செயற்குழுவை கூட்டினீர்கள்? அப்பப்ப இவர் பொதுச் செயலாளர் நிரந்தரமே இல்லை, இவர் பொதுச் செயலாளரே இல்லை, ஆரம்பத்துல சொல்லிட்டு இருக்கேன். கேஸ் முடியணும், கன்ஃபார்ம் பண்ணல, எலெக்ஷன் கமிஷன் பெண்டிங்கில் வச்சிருக்கேன். இவரை எந்த அதிமுக பொதுச் செயலாளர் தலைமைன்னு சொல்லி இந்த நாட்டினுடைய உள்துறை அமைச்சரும் கிடைச்சா போதும் லாபம்னு சொல்லி இங்க இருக்க பிஜேபி தலைவரும் சேர்ந்து இவரை கையில வச்சுக்கிட்டு இவர் தான் அதிமுக தலைமைன்னு நாங்க ஏற்றுக்கிறதுக்கு தயாரா இல்லை. தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள் இவர் தலைமையை.
திருச்செந்தூர் அருகே குலசேகரப்பட்டினம் முத்தாரம்மன் கோவிலில் அவசர முதலுதவி மருத்துவ மையத்தை அமைச்சர் சேகர்பாபு தொடங்கி வைத்தார். முன்னதாக முதலுதவி மருத்துவ மையத்தை திறந்து வைக்க வருகை தந்த அமைச்சர் சேகர்பாபு மற்றும் அனிதா ராதாகிருஷ்ணனுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. இதனிடையே வெயிலின் தாக்கத்தை தணிக்க ஏராளமான சுற்றுலா பயணிகள் குடும்பத்துடன் குலசை கடற்கரை நீரில் ஆனந்த குளியலிட்டனர். குழந்தைகள் குலசை கடற்கரை மணலில் விளையாடி மகிழ்ந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.